என்ன மணி ஆயிட்டு பொழுது விடிஞ்சு இவ்வளோ நேரம் ஆயிட்டு இந்த பிள்ளை இறந்துச்சு வரங்கண்ணா. இன்னைக்கு பள்ளியிடம் போகிற நினப்பு இருக்கா என்னன்னு தெரியலையே. போய் பாப்பா என்ன பண்ணிட்டு இருக்கு. டெய்லி என்னமோ நான் பள்ளியிடத்துக்கு போகிற மாதிரி நான் முன்னேரத்தில் ஏந்திரிச்சு சோறெல்லாம் எடுத்து வச்சுட்டு இவ்வளோ கிளப்பி கொண்டுட்டு விட்டுட்டு வர முடியும் ஒரு பாடம் ஆயிரும். இன்னமும் நான் பள்ளியிடம் போகிற மாதிரி நான் கத்திட்டு கிடக்க வேண்டியதாக இருக்கு. எனக்கு என்னன்னு என்ன ஒருத்தி கூட ஏந்திரிச்சு வரல. ஆ இவன் சுபியும் எங்கே போனான்னு தெரியலையே. அவன் சும்மாவே ஏந்திரிக்க மாட்டான். இன்னைக்கு மழை வேற பெய்யுது, எங்கே கிடந்து உறங்கிட்டு கிடக்கான்னு தெரியல. இந்த பிள்ளைய வேற காணோம். சுவாபி பள்ளியிடம் போகிற நினைப்பே கிடையாது கொஞ்சம் கூட. அந்த கடைசி நேரத்தில் வந்து இருந்துட்டு தான் அங்கே போனால் காணா காணா அதை காணா இதை காணான்னு சொல்லிட்டு பறந்துட்டு ஓடுவா. ஒரு வாய் சோறு திங்க நேரம் இருக்காது. எங்கே இந்த பிள்ளை ஆளை காணலையே, போய் பார்ப்போம் என்ன செஞ்சுட்டு இருக்கான்னுட்டு.
என்ன இன்னும் கொடகணும் எல்லாரும் வந்திருக்குமே. ஐயோ கடவுளே, இன்னைக்கு எப்படியாச்சும் சொல்லிடும். நம்ம ஊரை சொன்னா போதும், நம்ம மாவட்டத்தை சொன்னாலே போதும். என்ன சொல்ல போறாவன்னு தெரியலையே. மழை வேற வெளுத்து வாங்குது. இன்னைக்கு பள்ளிக்கூடம் போற மூடும் இல்லை வேற. சீக்கிரம் சொல்லிடணும், மணி வேற ஆயிட்டு கிடக்கு.
இங்கே பத்தியா அங்கே கிடந்து நான் புலம்பிட்டு கிடக்கேன். இங்கே அழகா உட்காந்து எல்லாம் டிவி பார்த்துட்டு இருக்கா பத்தியா? பள்ளிக்கூடம் போன நினப்புல காலையில எழுந்திரிச்சோன்னா டிவி ஆட்டி உனக்கு.
ஏம்மா சத்தம் போடாதம்மா, இப்ப கேட்காம போயிரும். பேசாம இரு. அதுக்குள்ள சொல்லிட்டு போயிருவாவ, அப்புறம் என்ன கேட்கலன்னா அப்புறம் வேஸ்டா போயிரும் பாத்துக்க. பேசாம இருந்துருமா.
கனமழை காரணமாக இன்று தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் மிகவும் கனமழை பெய்து வருவதால் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அளிப்பதாக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இன்று விடுமுறை அறிவித்துள்ளார்.
ச்சே, எங்க மழை பெய்யலையோ அங்கதான் லீவ் விட்டுருக்காவ. இங்க மழை கொட்டோ கொட்டு கொட்டிட்டு கிடக்கு நைட்ல இருந்து. அதெல்லாம் கண்ணுக்கு தெரியலையோ. மழையில எப்படி பள்ளிக்கூடத்துக்கு போறது? ஆ அப்ப லீவ் விடுற நேரத்துல பார்த்தா நல்ல வெயில் பல்ல கட்டிட்டு அடிக்கும். அப்ப எல்லாம் லீவ் விடுவாவ. இன்னைக்கு பார்த்து லீவ் விடல பத்தியா? ஐயோ மணி வேற ஆயிட்டே.
இது என்ன என்ன காலையிலே கிடந்து டிவி பார்த்துட்டு புலம்பிட்டு கிடக்கா? என்ன மண்டை கோளாறாயிட்டா?
ஏம்மா நைட்ல இருந்து ஒரே மழையா இருக்கு பத்தியா? பள்ளிக்கூடம் லீவுன்னு நினைச்சுதாம்மா டிவி போட்டு பார்த்துட்டு இருந்தேன். பத்தியா நம்ம மாவட்டம் மட்டும் பள்ளிக்கூடம் லீவ் விடல. இங்க மழை பெய்யறதுல கண்ணெல்லாம் தெரியலையா? எப்படிம்மா அந்த மழையில பள்ளிக்கூடம் போறது?
இது ஏற்கனவே மணி ஆயிட்டு, எப்ப போய் சேர்றது? ஆ நல்ல காலையில பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு மாச்சலப்பட்டுக்கிட்டு டிவி பார்த்துட்டு இருக்க. லீவ் விடுவாவ லீவ் விடுவான்னுட்டு மழையெல்லாம் குறைஞ்சி போச்சு. வெளியில போய் பார்க்கலையோ? ஆமா உனக்கு டிவி எங்க லீவு எப்போ விடுவாங்கன்னு பார்த்துக்கிட்டு கிடக்க. அந்த பையன் வேற என்ன பண்றான்னு தெரியல, அவன் நல்லா உறங்கிட்டு கிடக்கான். நீங்கெல்லாம் எங்கடி படிக்க போறிய? கிளம்பி ஓட்டிட்டி லேட் ஆயிட்டு வேற. நான் சோறெல்லாம் எடுத்து வச்சுட்டே, எடுத்துக்கிட்டு கிளம்பு.
ஆ சரிம்மா, ஓடி போய் குளிச்சுட்டு ஓடியாந்துறேன். என்ன இம்மா அப்படியே சுவி எழுப்பி விடுமா. இவன் ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிட்டு, இவன் இன்னும் கடந்து உறங்கிட்டு கிடக்கான். அந்த போய் பல்லு விளக்கேன் அது விளக்கேன் லேட்டு பண்ணிக்கிட்டே இருப்பான். லேட்டா போனா மிஸ் வேற ஏசுவோம்மா. ஓடு போய் அவனையும் எழுப்பி விடுப்பா.
என்ன கொழுப்பு பற்றி அதுகளுக்கு? இது பள்ளிக்கூடம் போகிறதுக்கு என்னமோ எனக்கு தான் சீக்கிரம் ப்ரெஷர் பிபி எல்லாம் வந்து உச்சத்தில் ஆயிரும் உங்களுக்கு. நான் தான் சீக்கிரம் மண்டையை போட நட்டி உங்கள்கிட்ட இருக்கிறதுக்கு. ஆ, பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போகிறதுக்கிட்ட உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எல்லாம் ஆக்கி எடுத்து வைக்கேன், தின்னுபிட்டு அங்கே போய் படிச்சு விட்டு வீட்டுக்கு வரதுக்கு ரொம்ப வலிக்கு. என்ன இங்கெல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியல. இந்த பையன் வேற என்ன பண்ணிட்டு கிடக்கான்னு தெரியல. ஆ, இவங்கெல்லாம் பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் விட்டுட்டு வர மட்டும் எனக்கு ஒரு செம்மமே ஆயிரும். இங்கே பற்றியா ஒருத்தி இப்போ தான் ஒம்பது மணிக்கு பள்ளிக்கூடம் கிளம்ப போகிறா. இவன் என்ன எலும்பவே இல்லையே. இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்னத்தை செய்யுது? ஆ, பள்ளிக்கூடம் போகாமல் பேசாமல் ரெண்டு மாட்டை வாங்கி கொடுத்து மேய்க்க சொல்லலாம் இருக்கு. ஆ, என்ன ஒன்றுத்துக்கு சரிப்பட்டு வராது இவருக்கு. எப்படி நல்லா உறங்கிட்டு கிடக்காம பத்தியா? நல்லா எட்டி உசச்சி இன்னைக்கு பல்ல எடுத்தாதான் அடங்குவான். டெய்லியும் இதே வேலையா போயிட்டு நான் வந்து எழுப்பாம என்னைக்காச்சும் எலும்பிருக்கானா? ஏழு சுபி சுபி இங்கே வரல, எலும்பல.
ஏம்மா ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் செத்த நேரம் இரு, நல்ல கனவா வந்துச்சு.
பள்ளிக்கூடம் போச்சு பார்த்து கனவுல கண்டுட்டு கிடக்க. மணி என்ன ஆகுது? இன்னும் பள்ளிக்கூடம் போற என்ன வரல? கனவா காங்குற? இருல இரு, இன்னைக்கு எல்லா கனவும் நெசமாக்கிட மாட்டேன்.
அம்மா எதுக்கு இப்ப என்ன அடிச்ச நீ?
அப்புறம் ஒன்னும் அடிக்காம என்ன கொஞ்சம் ஆளே? ஆ, பள்ளிக்கூடம் என்னடா பள்ளிக்கூடத்துக்கு போற நினைப்பு இருக்கா இல்லையா? மணி என்ன ஆகுதுன்னு தெரியுமா? மாடு கணக்கா நல்லா உறங்கிட்டு கிடக்க. சொல்லுல, பள்ளிக்கூடம் போக இஷ்டம்னா சொல்லு. நாளை எரும மாடும் நான் பண்ணி வாங்கி தரேன், போய் மேய்க்கிறியா? பள்ளிக்கூடம் போக ரொம்ப கசக்குதோ?
அதுக்கு இப்படிதான் எழுப்புவியம்மா? காலையில என்ன அடி இப்ப ஆரம்பிச்சாச்சா? இங்க வீட்ல இருந்து பாதியா செத்து போவேன். அங்க வேற டீச்சரை போட்டு அடிச்சு முழுச்சா செத்தே போயிருவேன் நான். ஒரு மனுஷன் எவ்வளவுதான் அடி வாங்கியது? ஆ, எழுப்பும்போது எந்த ஆயத்தாயாச்சும் இப்படி எழுப்பவளா?
அப்புறம் நீ செய்யற வேலைக்கு என்ன உன்னை முத்தம் கொடுத்து மல்லிகை பூ வச்சா அனுப்புவாவ? உன்னை மாதிரி பிள்ளைய தானே ஊர்ல பள்ளியிடும் போது எல்லாம் அதாவது கிளம்பி போகல. என்னைக்காச்சும் ஒரு நாள் எழுந்திரிச்சு கிளம்பி பள்ளிக்கூடத்துக்கு தானே போயிருப்பியாலே. டெய்லி நானே தான் எழுப்பணும். நான் இல்லைன்னா நீ என்னென்ன செய்வ?
நீ இல்லைன்னா என்ன, அடி வாங்காம நான் வாட்டி பள்ளியத்துக்கு கிளம்பி போவேன். நீ இருந்து என்ன அடிச்சே கொல்லிய.
கிழிச்சல. இப்பயே நான் இருந்து இவ்வளோ தள்ளு தள்ளும் போதே என்ன லேட்டாக கிளம்பி போறேன். ஒரு நாள் சீக்கிரம் போயிருப்பியா? இல்லை நான் இல்லைன்னா அப்படியே கல்யாணத்துக்கு கிளம்பி போயிடுவானம்ல. கிழிப்ப மூஞ்ச பார்த்தா தெரியாது. போல போ, சீக்கிரம் குளிச்சுட்டு ஓடியா. பள்ளிக்கூடத்துக்கு லேட் ஆயிட்டு ஊரு பிள்ளை எல்லாம் போயாச்சு.
ஏம்மா லேட் ஆயிட்டு பத்தியா? வெளியில ஒரே மழையா இருக்கு. அப்படியே கை கால் மூஞ்ச மட்டும் கழுவிட்டு வந்துடுவாமா. ஒரே தண்ணி சில்லுன்னு இருக்கு பத்தியா? எனக்கு சொரைன்னு வந்துட்டுன்னா என்னம்மா செய்வேன்? எனக்கு ஏதாச்சும் ஒண்ணா நீ தாங்க மாட்டல. அம்மா கை கால் மூஞ்சி இதெல்லாம் மட்டும் நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டு வந்துடுறேன். வீட்டுல செண்டு இருக்குல்ல, அடிச்சிட்டு போயிடுறேன்னா. அதான் நான் பள்ளிக்கூடம் கிளம்புறதுக்கு சீக்கிரமா கிளம்பலான்னா லேட் ஆயிரும்.
போலாகிட்டி குளிக்காத பாண்டை பீடை பிடிச்ச பையல எப்ப பாரு குளிக்கிறதுக்கும் மசாலா பட்டுட்டு கிடக்கான். இன்னும் அலும்பு கட்டி அடிக்கான். போல போ, வெந்நீர் போட்டு வச்சிருக்கேன், எடுத்து குளிச்சுட்டு வா வா. நேற்று குளிச்சது ஒட்டியே நாத்தம் மேலே பூரா ஊந்தண்ணி ஊத்தி கிடக்கு. ஊத்த பையல குளிக்கிறதுக்கு என்ன அலுப்புப்படுறான். போடு, குளிச்சுட்டு ஓடியா சீக்கிரம்.
ஏம்மா
இடி வாரட்டி இருட்டி, இவ்வளோ நேரம் இருந்து டிவி பார்த்தா இப்போ கடந்து அப்படியே தலை தெறிக்க கத்திட்டு கிடக்கா. இப்போ போறங்கிட்டு என்ன ஒரு பாடாக்கிடுவா.
எம்மா பள்ளிக்கூடத்துக்கு லேட் ஆயிட்டு. சுபி கிளம்பிட்டானா?
இது அவன் குளிக்க போயிருக்கான். குளிக்க அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது வந்துருவான். நீ சீக்கிரம் நட்டு சோத்த தின்னுட்டு போ, மழை காலம் வேற, ஒரே பசியா இருக்கும் என்ன, ரெண்டு தின்னுட்டு போட்டி.
என்ன சோறுங்க நேரம் கிடையாது. மணி இப்பே ஒன்பது. ஒன்பது கூட நான் பள்ளிக்கூடம் போய் சேரணும் பத்தியா? இல்லை டீச்சர் வெளியே நிற்க விடுவாமா? எனக்கு சோறெல்லாம் வேணாம். மத்தியானத்துக்கு ஒரு வட்டையில எடுத்து வை, அப்படியே அங்கே தின்னுங்க. எட்டி பள்ளிக்கூடத்துக்கு லேட் ஆயிட்டு என்ன இப்படி தின்னுகிட்டு இருக்கா?
அவன் எங்களை சோதிங்க சும்மா உப்பு இருக்கான்னு பார்க்க சொன்ன பத்தியா, அதான் கொஞ்சமா எடுத்து உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்கா.
உப்பு இருக்கான்னு பார்க்காது இவ்வளவுதான். அப்ப சாப்பிட்டா எவ்வளோடி தும்பா? இதெல்லாம் வாயா? இது என்னடி? இது என்னது வாயில கிரேண்டரா? நீ அம்மா எவ்வளவு சோறுதீங்க. இதெல்லாம் உனக்கு எப்படிதான் செரிமானம் ஆகுதுன்னு தெரியல சோபி. என்ன தீனி திங்க, தீனி பண்டாரம். சோறு திங்க ஒரு அளவு இருக்குடி, ஆனா இப்படியா?
கண்ணு வைக்காதலே, உள்ள லைட்டா உப்பு இருக்கான்னு பாருன்னு சொன்னேன். அதனால எல்லாத்துலயும் செஞ்சதுல கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன் பத்தியா, அதான் அவ பார்த்துட்டு இருக்கா. ஏம்ல நீ திங்க மாட்டியா?
எம்மா அதுக்கு தான் நான் சொன்னேன் அப்பே வேணான்னு. நீ தானம்மா புடியாதமா தின்ன தின்னு சொன்னா இப்ப என்ன சொல்லியான்னு பத்தியா? உப்பு பாக்குறேன் உப்பு பாக்குறேன்னு ஒரு ரெண்டு சோத்த நல்லா அமுக்கிறடி சோபி. இது என்ன வாயா இல்ல பெரிய மாவரைக்கு கிரேண்டரான்னு தெரியல. கிரேண்டருக்கு கல் இருந்து பார்த்துருக்கேன், ஆனா எந்த ஒரு கிரேண்டர்ல இவ்வளவு பெரிய பல்லு இருக்குன்னு தெரியல. என்ன பல்லு, இந்த பல்ல வச்சு என்ன அரை அரைக்க எங்க இருந்தா வந்துச்சு இந்த பல்லுன்னு தெரியல.
சும்மா இருலே, அவளை ஏம்ல உம்பிட்டுட்டே இருக்க, சும்மா இருக்க மாட்டியா?
ஏ சும்மா இருந்துரு, அப்புறம் என்ன செய்வேன்னு தெரியாது பாத்துக்காமா. சுவாமி நான் உனக்கு சொல்லுவேன், நீ கோச்சிக்கப்படாது. ஆமா சொல்லியாச்சு. ஏன் வாய் ஏமா அப்படி வைக்க? என்னமோ நாலு வழிச்சால மாதிரி இந்த தாவையில இருந்து அந்த தாவை வரைக்கும் இருக்கு. ஏன் இவ்வளவு பெரிய வாய் யாருக்காவது உண்டான்னு பத்திரிக்கையா? யாருக்குமே கிடையாது. உன் வாய் மட்டும் இல்லாம இவ்வளவு பெருசு இருக்கு. ஆனா நீ இவ்வளவு தீனி திங்க, இவ்வளவு சோற திங்கன்னு நினைக்கேன். இவ்வளவு பெரிய வாயில எவ்வளவு சோத்தப்பட்டு அடைச்சாலும் காணும் போலயே.
நீ சும்மா இருலே.
சுவாபி தயவு செஞ்சு வாயை மட்டும் மூடிறேன். ஆனா உன்னால வாயை மூட முடியாது.
புக்கிலிங்க பல்லு மாதிரி திறந்துருக்கு, எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு மூடிடு. கொசு கிசு உள்ள போயிடும். மழை நேரம் வேற, வாய்க்குள்ள கொசு எதுவும் போயிட்டா என்ன பண்ணுவ? அதான் சொன்னேன், உன் தயவு செஞ்சு வாயை மூடிடு. இதா பெரிய பல்ல யாரும் பார்த்துருக்க முடியாது. புக்கிலிங்கள அந்த பின்னாடி டோசர் இருக்கும்ல அள்ளுறது, அது மாதிரி இருக்குது உன் வாயி. அதான் இங்க பயமா இருக்கு. வாயை பல்ல மூடிட்டி. இல்லையா மூட முடியலன்னா சொல்லி நான் அங்கிட்டு போயிடுவேன். ஏன்னா எனக்கு பயம் வந்து பதே பத்தியா, அதனால அப்புறம் தின்னுட்டு தான் போடணும். எனக்கு பார்த்தாலே பயமா இருக்குடி. நான் பாட்டி பேசாம தான் இருந்தேன். நான் சோறு வேணாம்னு சொன்னல, பொடி வதமா நீ தானே தின்னு தின்னு உப்பு பாருன்னு சொன்ன. ஆ சொல்லிவிட்டு இப்ப சிரிக்க வச்சையா?
ஏட்டி சும்மாட்டி, அவன் ஒன்றும் சொல்லலை, விடு. பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புற வழியை பாரட்டி போ.
சுவாமி கடைசியா ஒன்னே ஒண்ணு கேட்டுக்க என்ன, கல் வச்ச கிரைண்டர் இருக்கு, ஆனா பல்லு வச்ச கிரைண்டர் இருக்காட்டி. மொத மொத பார்க்கணும்னா இந்தியாவிலே இந்தியாவில் இல்லை உலகத்துல எங்கேயுமே இருக்காது பார்த்துக்க. ஆனா எங்க வீட்டுல இருக்கும். யாரு பார்க்கணும்னாலும் இங்க தேடி வாங்க. அட்ரஸ் வேணா தாரேன்னா, பேர் சோபி கிரைண்டர் அப்படின்னு போட போட்டுருவேண்டி. ஏன்னா அவ்வளோ அழகா இருக்குடி உன் பல்லு. ஒவ்வொரு பல்லும் அப்படியே முத்து முத்தா இருக்கு பத்தியா, வர்ணிக்க வார்த்தையே இல்லை. அம்மா ஒழுங்கா இருந்துக்க சொல்லி என்ன செய்வேன்னு தெரியாது பாத்துக்க அம்மா. இப்படியே சொல்லி சொல்லி இது எல்லாருக்கும் பரவிடும். அப்புறம் எல்லாரும் என்ன ஏதாவது பேர் சொல்லி கூப்பிட்டாவ அப்புறம் மனுஷியாவே இருக்க மாட்டேன் பாத்துக்க அம்மா. இப்ப மட்டும் மனுஷியாம இருக்க, ஏதோ ஒரு அரிய வகை விலங்கு மாதிரி இருக்கு. எப்ப பாரு ஒரு அந்த சோத்த அமுக்குது. அந்த பல்லு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுமா, ஏன்னா வலிக்கும்ல. எந்த நேரம் அரவை மிஷின் மாதிரி போட்டு அரைச்சிட்டே இருக்க. அதான் சொன்னேன், ஓ நல்லதுதான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லடி. எது தப்பா தான் எடுத்துக்கிட்டியா?
போல போய் சைக்கிள் எடுப்பா, போய் பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புற வழியை பாருப்பா. அவளை ஏதாவது சொல்லி விட்டு பொம்பளை பிள்ளை பேராயிட்டா என்னடா பண்ண முடியும்? போ ஓடு.
இவ்வளவு நேரம் நல்லா அவன் சொன்னதுக்கெல்லாம் சிரிச்சல, அப்படியே நடிக்கிறியோ? என்ன சிரிப்பு உனக்கு?